Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அம்மா வணக்கங்கம்மா.
விஜயலட்சுமி ஃப்ரம் திருப்பூர்.
ஆ
நான் சாந்தி மேம் சொல்லி தான் வந்தேன். எனக்கு சடோரினா அதெல்லாம் என்ன ஏதுன்னே தெரியாது. சாரு இது எந்த ஒரு அறிமுகமும் இல்லாமல் அவங்க சொன்னாங்க. ரெண்டு நாள் க கடைசி நேரத்தில் டவுட்டாக இருந்தது. எப்படி வந்தாலும் மாஸ்டரோட தான் நல்லா உள்ள எத்தனை குப்பைகள் இருந்ததாலும் எனக்கே தெரியாது. அத்தனை குப்பைகள் வெளியே இருந்து நான் ஃபீல் பண்ணேன். அப்படியே ஒரு வெயிட்டை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு.
ஓகே
எனக்கு பல உறவுகள்லாம் இழந்தேன். பயங்கர டிஸ்டர்பாக இருந்தேன்.
ஓகே
அதெல்லாம் அப்படியே ஒரு அதே உறவுகள் தான். அது வந்து எப்படி நம்ம அப்படியே ஃப்ரீயா எடுத்துக்கணுங்கிற அந்த ஃபுல்ஃபில் வந்து எனக்கு இங்கே கிடைச்சது.
ஓகே. இதுக்கு முன்னாடி நிறைய பயிற்சிகள் முடிச்சிருக்கேன்னு சொன்னீங்க.
எஸ்,
மாஸ்டர் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அவரை பத்தி எது எதுவுமே அறிமுகமே இல்லை.
எனக்கு இன்னும் ஒரு பேரா எனக்கு ஃபுல்லா எனக்கு என்ன சொன்ன எனக்கு எதுவுமே சாந்திகிட்ட கேட்கவும் இல்லை. என் பசங்க ரெண்டு பசங்க, அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் வெளியில படிச்சிருக்காங்க. என் ஃபேமிலியில யாருமே எங்கேயுமே நான் தனியா போனது கிடையாது. அவங்க இது பண்ணித்தான் விட்டாங்க. எங்க போனாலும் நான் நல்லதா தான் இருக்கும், எண்ணத்தை போடல, நல்ல எண்ணத்தோட வந்தேன். எனக்கு ஃபுல் ஃபுல்லா
ஓகே, இது உங்களோட உறவினர்கள், சொந்த நண்பர்கள் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுவீங்களா?
நான் திருப்பூர்ல அதான் அவர் சொன்னாரு, இருந்தாலும் நான் செஞ்சுட்டு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லலை.
ம் நன்றிங்கம்மா.
நான் நிறைய இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி வாழ்க்கை இதெல்லாம் எனக்கு ஃபேமிலியில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஓகே. ஏன்னா
அதனால செஞ்சுட்டு தான் பேசணும், பெருமையா சொல்லிட்டு ஆஹ் செய்யக்கூடாது அப்படிங்கிற எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய சர்க்கிள்.
ம்
அவர் சொன்ன மாதிரி நான் டிராவலிங்லேயே தான் இருக்கேன்.
ஆனந்தத்திலே மிகப்பெரிய ஆனந்தம் நம்ம அனுபவித்த ஆனந்தம் மற்றவங்களுக்கு வழங்கலாம். அந்த பணியை மட்டும் நீங்க எங்களுக்காக செஞ்சாங்க.
என்னோட சோல் வந்து ஃபுல்ஃபில்லா இருக்கு.
ஓகே, நன்றிங்கம்மா.
ஓகே, thank you, thanks.
என்ன புண்ணியம் செய்தேனோ.